நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் டூ வெற்றி நடை போடுகிறது. லைகா புரொடக்ஷன் சுபாஷ்கரன் மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலக நாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் டூ வெற்றி நடை போடுகிறது. லைகா.
இது பற்றிய மேலும் விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் மகேஸ்வரன் இணைப்பில் இணைகிறார். மகேஸ்வரன், முழுமையான விவரங்கள் என்ன, பதிவு பண்ணுங்க.
மோகன்ராஜ், விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் ஒன்பது சுற்று வாக்குகள் எண்ணப்பட்டு பத்தாவது சுற்று வாக்குகள் எண்ண தொடங்குகிற நிலையில் பத்து சுற்றுகளிலுமே திமுக வேட்பாளர் அன்னியூர் சிவா முன்னிலை பெற்று வருகிற சூழலில் விக்கிரவாண்டி மட்டுமல்ல, நாடு முழுவதும் ஏழு மாநிலங்களில் பதிமூன்று விக்கிரவாண்டி உள்ளிட்ட பதிமூன்று சட்டப்பேரவை தொகுதிகளுக்கு இடைத்தேர்தல் நடைபெற்றது. குறிப்பாக மேற்கு வங்கத்திலே நான்கு தொகுதிகள், பீகாரிலே மூன்று தொகுதிகள், உத்தர உத்தரகாண்ட், மத்திய பிரதேசம், பஞ்சாப், ஹிமாச்சல் பிரதேசம் என்று தமிழ்நாடு தவிர பன்னிரண்டு சட்டப்பேரவை தொகுதிகளுக்கான இடைத்தேர்தல் நடைபெற்றது. அதற்கான வாக்கு எண்ணிக்கையும் இன்று காலை தொடங்கி நடைபெற்று வருகிறது. ஒட்டுமொத்தமாக பார்க்கின்ற போது விக்கிரவாண்டி உள்ளிட்ட இந்த பதிமூன்று தொகுதிகளிலே விக்கிரவாண்டி உள்ளிட்ட பதினோரு தொகுதிகளிலே இந்தியா கூட்டணி திமுக காங்கிரஸ் கூட்டணி முன்னிலை பெற்றிருக்கிறது. இரண்டு இடங்களில் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி முன்னிலை பெற்றிருக்கிறது. அதிலும் குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால் பீகார் மாநிலத்தில் ஒரு தொகுதியும், இமாச்சல் பிரதேசத்தில் டேக்ரா தொகுதியில் தற்போதைய இமாச்சலுடைய முதலமைச்சருடைய மனைவியும் பாஜக வேட்பாளராக முன்னிலை பெற்றிருக்கிற சூழலிலே மற்ற பதினோரு இடங்களிலே இந்தியா கூட்டணி முன்னிலை பெற்றிருக்கிறது. பஞ்சாபிலே ஜலந்தர் மேற்கு தொகுதியில் நடைபெற்ற இடைத்தேர்தலிலே ஆம் ஆத்மியுடைய வேட்பாளர் வெற்றி பெற்றிருக்கிறார். திருநா மேற்கு வங்கத்தை பொறுத்த வரைக்கும் நான்கு தொகுதிகளுக்கு இடைத்தேர்தல் நடைபெறுகிறது. அதிலே திரிணாமுல் காங்கிரஸ் நான்கு இடங்களிலுமே முன்னிலை பெற்றிருக்கிறது. தமிழ்நாடுடைய விக்கிரவாண்டி, பஞ்சாப், மேற்கு வங்கம், பீகார் உள்ளிட்ட மாநிலங்களுடைய இடைத்தேர்தல் முன்னிலை நிலவரங்களை வைத்து பார்க்கின்ற பொழுது அந்தந்த மாநில ஆளுகின்ற கட்சியினுடைய வேட்பாளர்கள், ஆளுங்கட்சியினுடைய வேட்பாளர்கள் முன்னிலையை பெற்று இருக்கிறார்கள். சில இடங்களிலே வெற்றி உறுதி என்கிற நிலையும் ஏற்பட்டிருக்கிறது. மோகன்ராஜ்.
தங்களின் விவரங்களுக்கு நன்றி மகேஸ்வரன். திமுக அமைப்பு